இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இடைபடும்படியாக அந்த இதனுடைய தொடர்ச்சி, ஏன் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்பாக போகணும்? சங்கீதம் தொண்ணூத்தி ஏழாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு மூன்று.
அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது.
ரைட். எப்பொழுதுமே ஆண்டவர் என்ன செய்வார்னா, அவர் நமக்கு முன்னால போகும்போதே எல்லாத்தையும் முறியடிச்சு எல்லா காரியத்தையும் கோணலான செவ்வையாக்குறதுக்கு அவர் போகும்போது அது சரியாகுது. நம்மளை வழி நடத்தவும் நம்மளை பாதுகாப்பதற்காகவும் நாம் பயம்லாம் வாழ்வதற்காக அவர் முன்ன போனாலே போதும். அதே நேரத்துல எனக்கு வருகிற எல்லா தடைகளையும் நீக்கிறதுக்கு அவர் முன்ன போனா போதும். ஃபைனலா ஆண்டவர் ஒரு வார்த்தை கடைசியாக பார்க்கும்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, அக்கினி அவருக்கு முன் சென்று சுற்றிலும் இருக்கிற அவருடைய சத்துருக்களை சுட்டெரிக்கிறது. இப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நான்காவதாக எதுக்கு நமக்கு முன்னால் சொல்லணும்னா, அவர் என்ன செய்யலாம்னா, அவர் முன்பு சென்றது மாத்திரமில்ல, அவரிடத்திலிருந்து ஒரு அக்கினியை அனுப்பி யாரை அழிக்கிறதுக்காக, சத்துருவை நம்முடைய கையில ஒப்பு கொடுப்பதற்காக அவர் என்ன செய்வாரு, நமக்கு முன்பாக போகிறார். இன்னொரு வசனம் கூட வாசிங்களேன், உபாகமம் இருபத்தி எட்டு ஏழை வாசிங்க. உபாகமம் இருபத்தி எட்டு ஏழு.
உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கப்படும்படி ஒப்புக்கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராகப் புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள்.
சரி, இப்ப நல்லா கவனிக்கணும். இப்ப ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறது வார்த்தைகளை ஆண்டவர் சொல்றாரு. எதுக்கு நமக்கு முன்னால போறாருன்னா, உனக்கு விரோதமா எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உன் முன்பாக முறிய அடுபடி அடுக்க என்ன சொல்றாரா, அழி அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். விளங்குதா?
ஆமா.
ஆண்டவர் இந்த நாளிலும் நம்மோடு கூட கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான சத்தியத்தை நம்ம என்ன செஞ்சு கொள்ளணும், அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இந்த வார்த்தைகள் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்ம எதற்காக ஆண்டவர் இந்த காரியத்தை செய்யறாரு என்று சொல்லி பார்க்கும்போது ஆண்டவர் தெளிவான ஒரு சத்தியத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசுறதை பார்க்க முடியும். நம்முடைய சத்துருக்களை நம்ம கையில ஒப்பு கொடுப்பதற்காக. அதான் அந்த இருபத்தி எட்டு ஏழுல முன்பாக சொல்லுது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். எதுக்காக நமக்கு முன்னால போறான்னா, நமக்கு எதிராக இருக்கிற சத்துரு நம்ம நினைக்கிறோம், ஒவ்வொரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனையில இருந்து விடுதலைக்காக தான் இது வரைக்கும் நம்ம ஜெபிச்சிருக்கோம், அப்படிதானே? நாளைக்கு ஒரு இன்னொரு பிரச்சனை எதுவும் வரும்பா, அந்த பிரச்சனைக்கு சேர்த்து நம்ம ஜெபிக்கிறது இல்ல. எப்பொழுது நம்முடைய வாழ்வில ஒரு பிரச்சனை அதிகமாய் மேற்கொண்டு அந்த பிரச்சனைக்காக தான் ஜெபிக்கிறோம். இதுக்கப்புறம் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனையை சத்துரு கொண்டு வருவான்னு நமக்கு தெரியுமா?
தெரியாதுண்ணே.
தெரியாது.
தெரியாது. அப்ப நம்ம ஒவ்வொரு போராட்டத்திலையும் பிரச்சனையிலையும் சத்துரு நமக்கு எதிராக செயல்படும் போதுதான் அந்த பிரச்சனைங்கிறது நமக்கு தெரிய வருது. அப்பந்தான் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்றோம், ஆண்டவரே இந்த பிரச்சனையில இருந்து விடுதலை கொடுங்க, எங்களுக்கு விரோதமா இருக்கிற அந்த சத்துரு கிரியைகளை நீங்க என்ன செய்யுங்க, அழித்து போடுங்க.
ஆண்டவர் முன் செல்லும் போது என்ன செய்யறாருன்னா, டோட்டலா நமக்கு விரோதமா என்னென்ன காரியத்தை கொண்டு வர எந்த சத்ருவும் இருக்கோ அவளை தூக்கிடுவார். புரியுதா உங்களுக்கு?
ஆண்ணா.
எந்த சத்துரு உனக்கு விரோதமா நிக்கிறானோ அவனை தூக்குனா உனக்கு நம்ம வாழ்வில பிரச்சனைக்கு வர்றதுக்கு இடம் இருக்கா?
இல்லண்ணா.
போராட்டம் வர்றதுக்கு இடம் இருக்கா? ஏன்னா சத்துரு எப்ப நம்மளுடைய வாழ்க்கையில கிரியை செய்யறாங்க போது நம்மளுக்கு வருகிற போராட்டத்தை பிரச்சனையை வைத்துதான் நம்ம என்ன செய்கிறோம், கணக்கு பண்ண முடியும்.
சரிங்க.
தானே? உண்மையா இல்லையா?
ஆ.
ஆஹ் சத்துரு நம்மளை மேற் நம்மை மேற்கொள்கிறது என்பதை எதை வச்சு கண்டுகொள்கிறோம்? போராட்டத்தை வச்சுதான். கொள்வதை அறிவது என்பது இன்னைக்கு அது இதை வச்சுதான் அறிகிறோம் இல்லையா?
ஆ.
போராட்டத்தை அறிவது வந்து போராட்டத்தை வச்சுதான் இன்னைக்கு நம்ம நினைச்சுக்கிறோம், அறிந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி தெரியாது. உண்மைதானா இல்லையா? சத்துரு நம்மை மேற்கொள்வது மேற்கொள்வதை அறிவது போராட்டத்தை, நம் வாழ்வில் இருக்கிற போராட்டத்தை வச்சுதான் அறிய முடியும், வேற ஒரு வழியிலையும் அறிய முடியாது. ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்தவர்களால முதல்ல போராட்டத்தை நீக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆண்டவருக்கு. எந்த சத்துரு உன்னை பாவத்துல வீழ்த்துறவன் யார், உபத்திர வீழ்த்துறவன் யாரு? நிறைய ஆவிகள் உண்டு இல்லையா? ஊமையும் செவிடுமான ஆவின்னு இருக்கு, கூனியாக ஆக்கப்பட்ட ஒரு பிசாசின் கிரியைகள் இருக்கு. எடுத்து கொண்டு போனா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், இருக்கா இல்லையா?
ஆமாண்ணே.
ஆண்ணா.
அப்போ ஏன் பிள்ளைகளுக்கு எந்த விதமான சத்துரு கிரியைங்கிறது ஆண்டவருக்கு தான் தெரியும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
ஆண்ணா.
ஆஹ் ஆனால் தேவனுக்கு எந்த சத்துருன்னு தெரியும். அதனாலதான் சத்துரு அழிக்கிறார். புரியுதா புரிய புரியலையா? விளங்குதா உங்களுக்கு?
புரியுது.
ஆஹ் அவருக்கு போராட்டம் வந்த பிறகுதான் தெரியும். இல்ல போராட்டம் என்னச்சது வரணும், போராட்டம் வந்ததுக்கு அப்புறம் தெரியாது அப்படின்லாம் ஒரு காரியமே அவருக்கு தேவையில்லை. போராட்டம் வரணுங்கிற அவசியம் இல்லை, போராட்டம் தேவையில்லை. ஏன்னா ஆண்டவர் இதெல்லாம் கரெக்டா எல்லாவற்றிலும் அறிந்திருக்கிற தேவன் இல்லையா?
ஆண்ணா.
நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே சத்துரு ஒரு போராட்டத்தை வச்சு இந்த சத்துரும் கண்டுபிடிக்க முடியாது, அது கூட கண்டுபிடிச்சு விட மாட்டோம். சத்துரு என்ன போராடுது ஆண்டவரே, நம்மளால எப்போ பலன் இல்லையோ கே ஆண்டத்தை கேட்கிறோம், ஆண்டவரே இந்த சத்துரு போராட்டத்தை வந்து என்ன விடுதலை, இப்படிதான் கேட்கிறோம். எப்பொழுது நம்மால் ஒரு பிரச்சனையை ஒரு போராட்டத்தை நம்மளால ஃபேஸ் பண்ண முடியலையோ, அதை எதிர்த்து நிற்க முடியலையோ, அப்பொழுது நம்ம இந்த சத்துரு போராட்டத்திலிருந்து விடுதலை. இதுதான் ஆண்டவருக்கு நம்ம கேட்கறது. இப்படி நம்ம கேட்டு கேட்டு வந்தோம்னா நம் வாழ்நாள் முழுவதும் போராட்டத்துக்காக, அதுல இருந்து விடுதலைக்காக, சத்துருவுடைய கரத்துல இருந்து விடுவிக்கப்படுறதுக்காக நம்ம ஜெபம் பண்ணிட்டே தான் இருக்கணும். உண்மையா இல்லையா?
ஆண்ணா.
இவன் கடைசி வரைக்கும் நம்ம நன்மையில வந்து கையை வைப்பான். அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ஆண்டுகிட்ட போய் நிக்க வேண்டியிருக்கு. அதுக்குள்ள பாதி நன்மையை எடுத்துடுறான், மறுபடியும் மீதி நன்மையை தான் நம்ம கையில எடுக்க வேண்டியிருக்கு. இதுதான் நம்முடைய லைஃப்ல போயிட்டு இருக்கு. ஆனா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு முன்னால போகும்பொழுது முதல்ல அவனுக்கு செக் வச்சிருவாரு. விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
அப்ப வைக்க முடிஞ்சாச்சுன்னா உள்ள சேதமே வராதபடி ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். புரியுதா புரியலையா?
ம்.
அவர் நமக்குள்ள வரும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. சத்துருக்கு செக் வச்சிருவாரு. ஏன்னா இப்போ ஒரு வீட்டுக்குள்ள எலி வருதுன்னா வழி வர்ற உள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொன்னையாவது நம்ம ஒதுங்க வச்சுட்டு கிடக்கிறத விட உள்ள வந்தாச்சுன்னா சேதப்படுத்தாம போகுது. அப்ப அது வர்ற வழியை லாக் பண்ணாதான் அது உள்ள வராம இருக்கு. இது ஆண்டவர் செய்வாரு. நம்ம உள்ள வந்து சேதம் வந்த பிறகுதான் தெரியும். அப்படிதானே? எப்ப எலி வந்திருக்கு, இதெல்லாம் வெட்டி இருக்கு, அப்படிதான் கண்டுபிடிப்போம்.
ஆமாண்ணே.
ஆமாண்ணா.
ஏன்னா ஒண்ணு எலியை பார்க்கணும், அப்படி இல்லைன்னா நம்முடைய சேதம் ஆனதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனா ஆண்டவருக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும், எப்பா இந்த இடத்துல இதனுடைய செயல்பாடுங்கிறத வந்துட்டு இருக்கு, இவன் லாக் பண்ணணும். அப்போ முதல்ல என் பிள்ளைகளை எந்த கிரியைகளாம் செயல்படுத்துன்னு ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். முதல்ல அங்கதான் செக் வைப்பாரு. டைரக்டா அங்க வைக்கும் போதுதான் பிசாசு என்ன செய்யும், நடுங்கிறத நம்மளை பார்க்க முடியும். அதனாலதான் ஆண்டவரா இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்ல, உனக்கு முன்னால நான் எதுக்கு போறேன்னா உனக்கு விரோதமா இருக்கிற சத்ருவை உனக்கு கையில தான் ஒப்பு கொடுக்குற. அப்படின்னா உன்னை கண்டு பயப்படுற அளவுக்கு ஆண்டு மாற்றுவார். ஏன்னா உன் கூட இருப்பவர் பெரியவர். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
நம்ம கூட இருக்கிற தெய்வன் பெரியவர். அதை காமிக்கிறதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது அவன் கிட்ட வர்றதுக்கே பயப்படுவான். அவன் நம்முடைய வாழ்க்கையில வர்றதுக்கே போயிடும். ஐயோ அந்த இடத்துல வந்தோம்னா நம்மளை என்ன செஞ்சிருவான், நம்ம வீழ்த்தி விடுவான்னு என்று சொல்லி. அதனாலதான் ஆண்டவர் சாதாரணமா தண்டிக்க மாட்டாரு. அதான் அவர் அக்னியை தான் அனுப்புவேங்கிறார். அப்படித்தானே? அவருக்கு முன்பாக என்னது செல்லுது, என்னது செல்லுதுன்னு பார்த்தோம். அவருக்கு முன்னால என்னது போகும்?
அக்கினி.
அக்னி தான் கடன் செல்லும். மத்த எல்லாத்துக்கும் அவர் போயிட்டு இருப்பாரு. ஆனா சத்ரு அழிக்க மாத்திரம் ஆண்டவர் என்னதை உபயோகிக்கிறாருன்னா அக்னியை தான் அனுப்புவாரு, அக்னியை தான் அனுப்புவாரு. அதனாலதான் இந்த நாளில ஆண்டவர் நம்மோடு கூட பேசுற ஒரு காரியம் அதுதான். இப்ப இது வரைக்கும் ஒவ்வொரு தடையும், அதாவது நான் உன் வாழ்க்கையில இருக்கிற என்னென்ன தடைகள் எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டு ஃபைனலா என்ன செய்றேன், ஏன்னா உனக்கு எல்லா நன்மைகளும் ஒன்றிலையும் நீ குறைபடாம என் பிள்ளைகள் வா பெற்றுக்கொள்ளணும், அதுல நான் அனுபவிக்கணும் அப்படின்னா முத இவனை தூக்கணும் பாரு, கடைசி தான். ஏன்னா அப்ப முதல்ல என்ன ஒவ்வொரு ஸ்டெப்லயா சரிப்படுத்துவார். விளங்குதா விளங்கலையா?
ஆண்ணா.
ஆமாண்ணே.
அப்போ சத்துருவ தேவன் அழிக்கும் போது அவன் உள்ளேயும் வர முடியாது, உள்ள வந்து குடியிருக்கவும் முடியாது. உண்மைதானா?
ஆமாண்ணே.
ஆமாண்ணா.
உள்ள வரப்போய் அவன் உள்ள வந்து குடியிருக்கிறான். ஆண்டவர் உள்ள வராமலே அவன் என்ன செஞ்சிருவாரு, லாக் பண்ணிடுவாரு. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உள்ள கூட வர விடாம என்ன செஞ்சிருவாரு ஆண்டவர் முறியடிக்கிறத நம்ம பார்க்க முடியும். செய்வாரா? கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆண்டவர் இந்த கிரியைகளை அழிக்கும் போது என்ன நடக்கும்னு பாருங்க. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலுல, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு வாசிங்க.
நூத்தி நாற்பத்தி நாலு பனிரெண்டுல இருந்து வாசிங்க.
அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சக் கன்றுகளைப் போலவும், எங்கள் குமாரத்திகள் சித்திரந்தீர்த்த அரண்மனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பியிருக்கும். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாய் பலுகும். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும். சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது. எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியமுள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியமுள்ளது.
விளங்குதா உங்களுக்கு? இப்போ
ஆமாண்ணே.
ஆ.
ஆண்டவர் சத்ரு நம்ம கையில ஒப்பு கொடுத்துட்டாருன்னா நம்முடைய உங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வருகிற வளர்கிற விருட்சங்கள் போலவும் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூளைக்கற்களை போலவும் இருப்பார்கள். எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாக நிரம்பி இருக்கும். ஏன்னா அவனை லாக் பண்ணியாச்சுன்னா இது எல்லாம் தடை பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைல்ல. ஆசீர்வாதத்தை தடை பண்ணதுக்கு உள்ள சத்ருவ தேவன் ஆண்டவர் நம்ம கையில ஒப்பு கொடுக்கும்போது எல்லாம் இருக்கும். என் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாய் பழுகும். தடையே இல்லைன்னா வளர்ச்சி தான் இருந்துட்டு இருக்கும். எங்கள் எருதுகள் பலத்த விழா இருக்கும். சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது. உள்ள புகுந்தாதானே அவன் குடியிருப்பான். ஆண்டவர் உள்ளே இல்லாம அவனை லாக் பண்ணும் பொழுது அங்க இருக்க எங்க அதனால என்ன ஆகுது பாருங்க, எங்க வீதிகளில் கூக்குரலும் உண்டாயிராது இல்லையா, உண்டாகாதுன்னு போட்டிருக்கு. இதுதான் தேவன் சத்துருவை அழிக்கும் போது என்ன நடக்குங்கிறத பார்க்கணும். சத்துருவை தேவன் நம்முடைய கையில ஒப்பு கொடுக்கும் போது என்ன நடக்குன்னா இதான் நடக்கும். ஆண்டவர் இந்த நாளில அதைத்தான் அன்னைக்கு நம்முடைய வாழ்வில கற்றுக் கொடுக்குற. அப்ப நம்ம புரிந்து கொண்டு ஆண்டவருக்கு நம்ம பிரியமா வாழும் பொழுது நம்ம ஆண்டவர் சமூகத்துல, ஆண்டவரே நீங்க எனக்கு முன்னால போங்க, சத்துரு அழிக்கிறதுக்கு உங்களுடைய அக்னியை என்ன செய்யுங்க, அனுப்புங்க, அனுப்புங்க ஆண்டவரே. தேவனே நீங்க இந்த இடத்துல எனக்கு எங்களுக்கு என்ன செய்யுங்க, உங்களுடைய சத்துருக்களை அனுப்பி இந்த காரியத்துல செயல்படுத்துங்க. அதனாலதான் ஆண்டவரை கண்டோடனே லேகியோன் பிசாசு என்ன செஞ்சது? மத்தேயு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க. மத்தேயு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வேகமா வாசிங்க.
அவைகளை மேய்த்தவர்கள் ஓடி பட்டணத்தில் சென்று இந்த சங்கதிகள் எல்லாவற்றையும் பிசாசு பிடித்திருந்தவர்களுக்கு சம்பவித்தவைகளையும் அறிவித்தார்கள்.
அறிவித்தார்கள். அதுக்கு முன்பதாக இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வரும் முன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள்.
ரைட்.
ஆஹ் வர்றதுக்கு முன்னே எங்களை என்ன செய்வதற்காக வந்தீர்னு சொல்லப்படுது?
வேதனை,
வேதனை. எப்போ வேதனையா இருக்கும்? ஏன்னா ஆண்டவர் சத்ருவை அழிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு என்னத்தை அனுப்புவேன் இருக்கிறாரு?
அக்கினி,
அக்கினி.
அக்கினி போகும்போது வேதனை வருமா, இனிமையா இருக்கும்?
வேதனை.
விலங்குதான்.
ஆமாண்ணே,
ஆண்டவருடைய வார்த்தை நம்ம தெரியும். அவரை நோக்கி ஆண்டவர் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டுல சொல்லுவது, இரண்டு பேர் பிரேத கலையிலிருந்து புறப்பட்டு அவருக்கு எதிராக வந்தார்கள். அவர்கள் மிகவும் கொடியற இருந்தபடி அந்த வழியை ஒருவன் நடக்கும். அவருக்கு எதிராக ஓடிடுறாங்க. ஆண்டவர் அங்கிருந்து வரும்போதே ஓடிடுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னால ஆண்டவர் எதை அனுப்பியிருப்பாரு?
அக்கினி.
விலங்குதான் உங்களுக்கு.
ஆமாண்ணே.
ஆண்ணா.
ஆண்டவர் அங்க வர்றதுக்கு முன்னாடி இதை ஏத்து ஓடுது. ஏன்னா தேவன் அதுக்கு முன்னால என்ன செஞ்சிருவாரு? சத்ரு அழிக்கிறதுக்கு அங்க அக்னி அனுப்பு. அதனாலதான் பிசாசு பயங்கரமா ஆண்டவர் கண்டா கிட்டு கிட்டு கிட்டுன்னு பயந்து நடுங்க. காரணம் அதுதான். எதுக்கு நம்மளை ஆண்டவர்கிட்ட விலக செய்யறோம் பத்தியா? எதுக்கு நம்மளை ஆண்டவர்கிட்ட தூரப்படுத்தாலும் புரிஞ்சு கொள்ளணும். இவன் ஆண்டரோடு இருந்தா அங்கிருந்தே ஆண்டவர் அக்னியை கொண்டு நம்மளை அழிச்சிருவாரு. அதனாலதான் பிசாசு சொல்ற அந்த இடத்துக்கு வரும்போதே அந்த இடத்துல என்ன செய்றாரு? கடற்கரையில வந்து தேவன் காலை வைக்கணுமே ஓடி எங்களை வேதனைப்படுத்தாதீங்க. அவர் என்ன நம்ம யோசிப்போம் இல்லையா? என்ன வேதனைப்படுத்தினாரு? அவர் வந்து நின்னதுக்கே அது வேதனைப்படுது. காரணம் என்னன்னா வசனம் தெளிவா சொல்லுகிறது, அவர் சத்துருக்களை அவர் என்ன செஞ்சாரு? அக்னியை முத அனுப்புறாரு. அக்னி வேதனையை கொடுக்கும். அதனாலதான் அது எங்களை வேதனைப்படுத்தாதையும் வேதனைப்படுத்தாதையும். இன்னைக்கு அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிறைய அநேக நன்மைகளை செய்கிறத நம்ம பார்க்க முடியும். இதனால எதற்காக இந்த காரியத்தை செய்யறாரு தெரியணும்ல. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அக்னியை அனு அனுப்பி சத்ருக்களை வேதனைப்படுத்தி அவனை நம்ம கையில ஒப்பு கொடுக்கிறாரு. எதற்காக? நம்ம நன்மை மாத்திரம் பெற்றுக் கொண்டு வாழ்வதற்கா? ஒரே ஒரு வசனம் கூட வாசிங்களேன். யோவேல் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிங்க. யோவேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். எதற்காக அந்த அக்னியை கொண்டு இவ்வளவு காரியம் சத்ருவை முறியடிக்க ஆண்டவர் இவ்வளவு ரிஸ்க் ஏன் எடுக்கணும்? நம்ம நன்மை மட்டும் வாழ்ந்துட்டு இருந்தா போதுமா? அதுக்கு தானா?
என் பரிசுத்த பர்வதமாகிய சீயோனிலே வாசமாயிருக்கிற நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள். அப்பொழுது எருசலேம் பரிசுத்தமாயிருக்கும், அந்நியர் இனி அதை கடந்து போவதில்லை.
சரிதானா? என் பரிசுத்த பர்வதமாய் சீனோ சீயோனிலே வாசமா இருக்கிற நான் உங்கள் தேவனாய் கர்த்தர் என்று அப்பொழுது நீங்க என்ன செய்வீங்க? அறிந்து கொள்.
அறிந்து கொள்வீர்கள்.
அவர்தான் மெய்யான தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் தேவன் நம்முடைய வாழ்வில மேற்கொண்டிருந்த சத்ருவை நம்ம கையில ஒப்பு கொடுக்கிறாரு. விளங்குதா விளங்கலையா?
ஆ.
நம்ம எப்பயும் வாழ்வதற்காக அல்ல. கடைசி காரியம் இதைத்தான் ஆண்டவர் செய்யறாரு. ஒவ்வொன்றிலையும் நம்மளை சரிப்படுத்திட்டு கடைசியில தான் இந்த சத்ருவை என்ன செய்யறாரு, நம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறாரு. காரணம் என்ன? என் பிள்ளைகள் சுவையாய் வாழ்ந்து நான் கொடுத்த நன்மைகளை மீண்டும் இழந்து விடக் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு ரிஸ்கான காரியத்தை செய்து ஒன்னே ஒண்ணு மெய்யா ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பு என்னன்னா, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அப்பொழுது அறிந்து கொள்வார். அவரை நாம் அறிந்து கொள்வதற்கு, அவர்தான் மெய்யான தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக தான் சத்ருவை நம்ம கையில ஒப்பு கொடுக்கிறார். விளங்குதான் விளங்கலையா?
ஆமாண்ணே.
ஆ அண்ணா.
அந்த முப்பத்தி மூணாம் வசனத்துல அப்படித்தானே சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு எட்டு முப்பத்தி மூணுல என்ன சொல்லப்பட்டிருந்தது? அதை வாசிச்சோம்ல. மத்தேயு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல பின்பகுதி நம்ம வாசிச்சோம்ல.
பிசாசு பிடித்திருந்தவர்களுக்கு சம்பவித்தவைகளையும் அறிவித்தார்கள்.
சரிதானா? இயேசுவை அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு சத்துரு நம்ம கையில ஒப்பு கொடுக்கப்படும் தான் ஆண்டவரை இன்னும் அறிய முடியும். ஆண்டவர் தான் மெய்யான தேவன் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக. ஆண்டவர் நம்ம கையில ஒப்பு கொடுக்கும் போது ஒருவரும் ஏத்து நிக்க முடியாது. அந்த வசனம் சொல்ல, ஒரு வழியா உனக்கு விரோதமா வருவாங்க, ஏழு வழியா என்ன செய்வாங்க, கொண்டே விட்டு ஓடி போவார்கள். இது எல்லாமே தேவன் நமக்கு முன்பா இருக்கிற சத்துருவை நம்முடைய கையில ஒப்பு கொடுக்கப்பட்டதற்கான அடையாளம். விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
ஆமாண்ணே.
நம்ம கையில ஆண்டவர் ஒப்பு கொடுத்ததுக்கு அடையாளம் இதுதான். அதே நேரத்துல உனக்கு விரோதமா வருவாங்க, உன் பட்சத்துல மறுபடியும் மாத்திருவாரு. இது எல்லாம் தேவன் உன் கையில ஒப்பு கொடுத்திருக்காருன்னு அர்த்தம். அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறாரு. எப்ப நடக்கும்? சீக்கிரத்துல நடக்கும், சீக்கிரத்துல நடக்கும். நாம் அவருக்கு கீழ்ப்படியும் போது வெகு சீக்கிரத்துல. வசனம் அப்படிதான் சொல்லு. ஒரு வசனம் கூட வாசிங்க, ஜெபம் பண்ணலாம். ரோமர் பதினாறு இருபதாம் வசனத்தை வாசிங்க. ரோமர் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ரோமர் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களோட கூட இருப்பதாக. ஆமென்.
சமாதானத்தின் தேவன் மற்ற எல்லாத்துலயுமே தேவ சித்தம், தேவன கிருபை, சில நேரத்துல காத்திருக்கிற பொறுமையோடு செய்யற தேவன் சத்துருவை அழிக்கிறது மாத்திரம் எப்படி செய்யறாரா?
சீக்கிரமாய்.
சீக்கிரமா. அதான் முக்கியம். அப்ப ஏன் நம்முடைய வாழ்க்கையில இன்னும் இந்த சத்துருடைய கிரியைகளை அழிக்கப்படலைன்னா நம்ம தான் ஏதோ ஒண்ணுல மிஸ் ஆகிட்டு இருக்கோம். விளங்குதா விளங்கலையா?
ஆ அண்ணா.
அதுக்கு முன்னால முதல்ல உள்ள காரியத்தை நம்ம சரி பண்ணனால்தான் இந்த லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கும். விளங்குதா விளங்கலையா?
ஆ.
ஆமாண்ணே.
என் வாழ்க்கை கோணலான வாழ வாழ்ந்த வாழ்க்கை மாறி இருக்கான்னு பாருங்க.
கோணலானவைகளை செவ்வையாக்குவதற்கு நான் இடம் கொடுத்திருக்கிறேனான்னு பாருங்க. அப்பொழுதுதான் தேவன் நம்ம கூட இருந்து செய்யற காரியம் பயங்கரமா இருக்குன்னு சொன்ன வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். ஆகவே இந்த நாளில ஆண்டவர் கடைசியை சொல்லும் பொழுது எதற்காக நமக்கு முன்னால சொல்றானா, நமக்கு எதிராக இருந்த சத்துருவை நம்முடைய கையில ஒப்பு கொடுப்பதற்காக. தேவன் இத எல்லாவற்றிலும் அவர் இறங்கி வருவாரு. ஆனா சத்ரு அழிக்க மாத்திரம் என்ன செய்வாரு, அவருக்கு முன்னால ஒண்ணு அனுப்புறாரு, அக்னிய. அப்படிதான் பிசாசு நடுங்குவோம். ரெண்டு காரியம், ஒண்ணு பிசாசை சுட்டெரிப்பதற்கு, ரெண்டாவது நாம் தேவனை அறிந்து கொள்வதற்காக. ஏன்னா தேவன் ஏன் சத்ருவை நம்ம கையில ஒப்பு கொடுக்கிறாரு? போராட்டத்தை மாத்திரம் நிக்கிறதுக்கு நிறைய நேரத்துல நம்ம கேட்கறது அதுதான். ஆண்டவரே இதுல இருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு விடுதலை தாங்க, இந்த பலவீனத்திலிருந்து ஒரு விடுதலை தாங்க, என் குடும்பத்துல இருக்க இந்த பிரச்சனையில இருந்து ஒரு விடுதலை தாங்க, இந்த ஊர் சமாதானத்துல இருந்து எனக்கு சமாதான குறைவை நீக்கி போடுங்க, இப்படிதான் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இதை கொண்டு வருகிற சத்துருவை என் கையில ஒப்பு கொடுங்க நம்ம ஜெபம் பண்ணிருக்கோமா? ஹலோ, புரியுதா உங்களுக்கு? இதுல விடுதலை விடுதலை தாங்க இருக்கு.
ஆமாண்ணே.
ஆனா என்றைக்காவது இதை கொண்டு வருகிற சத்துருவை உங்களுடைய சித்தத்தின்படி என் கையில என்ன செய்யுங்க, நீங்க ஒப்பு கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்டிருக்கிறோமான்னு கேக்குறேன். கேட்டதா?
ஆமாண்ணே.
இந்த சத்துருவை நம்மளை கையில ஒப்பு கொடுக்கணும்னு நம்ம கேட்கணுமா? இதுவரை கேட்டிருக்கோம்,
கேட்கணும்ண்ணே.
கேட்கணும். அப்ப நம்ம செயல்பட வேண்டிய காரியங்கள் இருக்குல்ல.
ஆமாண்ணே.
ஆ.
உம் அப்ப நம்ம இனிமே என்ன செய்யணும்? அதுக்கு நான் இடம் கொடுக்கணும். எனக்கு முன்னால ஆண்டவர் போகிறதுக்கு நான் என்ன செய்யணும்? இடம் கொடுக்கும் போதுதான் ஆண்டவர் காரியத்தை செய்வார். அதனாலதான் எப்படிப்பட்ட நன்மை இருக்கும், சத்ருவை நம்ம கையில ஒப்பு கொடுத்தாச்சுன்னா சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலுல பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசிப்போம். எந்த வளர்ச்சிக்கும் தடை இருக்காது, கர்த்தரோடு கூட இருப்பதற்கும் தடை இருக்காது, எந்த தெய்வம் தருகிற நன்மையிலையும் தடை இருக்காது, சத்துரு உள்ளேயும் வர முடியாது, உள்ள வராதனால குடிய குடியிருக்கவும் முடியாது. எல்லாமே இப்பேற்பட்ட ஒரு ஜனங்களாங்கிறத பாக்கியவான்களாய் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். சரிதானே? ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசின வார்த்தைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து என்னுடைய தொடர்ச்சியிலையும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷமா இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. பரிசுத்தமுள்ள தேவன், பரலோக தேவன், விசேஷமா இந்த நாளிலும் ஆண்டவரே ஏன் ஆண்டவர் நமக்கு முன்னால செல்லணுங்கிறது கடைசி சத்துருவை, உனக்கு எதிராக இருக்கிற சத்துருவை. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான செயல்படுகிற சத்துரு உண்டு. ஒருத்தர் பலவீனப்படுத்துவான், ஒருத்தருக்கு ஆசீர்வாத தடை பண்ணுவான், ஒருத்தர் ஆண்டவர்களை வளர விடாம தடை பண்ணுவான். பல விதத்துல செயல்படுகிறது சத்துரு. சர்ப்பத்தின் கிரியை அது ஆண்டவர்கிட்ட கிட்ட வர விடாம பாவத்துல விழ வைக்கிறது. நிறைய பொருளாசை கொண்டு உலக ஆசைகளை கொண்டு வருகிற சத்துரு கிரியை. அப்போ நிறைய நேரத்துல பல்வேறு வித ஏதாவது ஒரு விதத்துல தேவனை விட்டு விலக செய்வதற்கு ஏதுவான அந்த சத்துருடைய கிரியைகளை நாம் முறியடிக்கணும்னா ஆண்டவர் நமக்கு முன்னால சென்றாகணும். ஆண்டவர் நமக்கு முன்னால்.
ஆண்டவர் போயிலாம் சத்ரு அழிக்கின்றல, அவருக்கு முன்னால அவருடைய அக்கினி அனுப்புனாலே போதும், சத்ரு நிக்க முடியாது அவருக்கு முன்னால. அதனாலதான் அவருக்கு முன்னால நிக்கிறதுக்கு பிசாசு ஏன் நடுங்குது? அவர் அவனை சத்ருவை சந்திக்கணும்னா அக்கினி அனுப்புவார். தேவனுடைய அக்கினி கடந்து செல்லும், தேவனுடைய அக்கினி. அதனாலதான் பிசாசு ஆண்டவர் கண்டா நடுங்குகிறது. ஆனா அதே அக்கினி நமக்கு பாதுகாப்பையும் அதே அக்கினி அவனுக்கு வேதனையும் உண்டு கொடுக்கிறது. வசனம் சொல்லுகிறது, கிருபை நமக்கு பலனை கொண்டு பண்ணுது, அதே கிருபை பிசாசை அழிக்கிறது. நம்முடைய கிருபை நிமித்தம் சத்ருவை அழியும் என்று சொல்லி சங்கீதக்காரர். கிருபை வந்து நமக்கு பலனையும் சத்ருவுக்கு அழிவையும் கொண்டு வருகிறது. ஆண்டவர் எப்படிப்பட்ட பெரிய தேவன், அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அவருக்கு நான் இடம் கொடுத்தாதான் எனக்கு விரோதமா இருக்கிற சத்ரு அழிக்க முடியும். சத்ருவுக்கு இடம் கொடுக்க என்ன ஏன் என்னை வழி நடத்துகிற, என்னை பாதுகாக்கிற, என்னை பலமாய் நேசிக்கிற தேவனுக்கு நான் ஏன் இடம் கொடுக்க முடியலங்கிறத ஆண்டவருக்கு நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறேன். இன்னைக்கு ஒப்பு கொடுப்பியா? இயேசு கிறிஸ்து உனக்காக சத்ருவோடு யுத்தம் பண்ணணும்னா, உனக்காக உன் சத்ரு அவன் கையில சீக்கிரத்துல ஒப்பு கொடுக்கணும்னா நாம் அவருக்கு இடம் கொடுத்தே ஆக வேண்டும். ஆண்டவர் நமக்கு முன்னால செல்லும் பொழுது சத்துரு உள்ளேயும் வர முடியாது, குடியிருக்கவும் முடியாது. எனக்கு முன்னால் நீங்க போங்கப்பா ஆண்டவரே, எனக்கு வருகிற போராட்டத்துல இருந்து நம்ம விடுதலை இல்லை, என்ன என் வாழ்வுற போராட்டத்துக்கு காரணமான சத்ரு அழிக்கத்தக்கதை நீங்க எனக்கு முன்பாக செல்லுங்க ஏசப்பான்னு கேட்போம். கேளுங்க, நீங்க எனக்கு முன்னால போங்க ஆண்டவரே, உதவி செய்யுங்க ஆண்டவரே. மிக்க பலன் இல்லாத அளவுக்கு பிசாசு போராடுறான். ஆண்டவர் சிலர் ஏற்கனவே ஆண்டவர் வாக்கு கொடுக்குற, எந்த காரியத்துல நீ பயந்து போய் இருந்தியோ, எந்த சத்துரு உன்னை பயங்காட்டினா அதே சத்துருக்கும் மேலாக கர்த்தர் உன்னை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். நாம் ஒப்பு கொடுப்போம். ஏசப்பா எனக்கு முன்னால போறதுக்கு என்னை ஒப்பு கொடுக்க, நாம உங்க பின்னால நம்ம வருவேன் ஆண்டவரே, சுயத்தை வெறுத்து ஆண்டவரை ஒப்பு கொடுப்போம். நன்றி பரிசுத்த ஆவியானவர். அக்கினியாய் அக்கினியாய் நீங்க எங்க கூட வாங்கன்னு சொல்லுவோம். அக்கினியா எதுக்கு வரணுங்கிறது நீ இயேசுவை நீ அறிந்து கொள்ளணும். உனக்காக அவர் இவ்வளவு காரியத்தை செய்யறன்னா இயேசுதான் மையம். அவரை விடாம நீ பிடித்து கொண்டாதான் இந்த நன்மை நம்முடைய வாழ்வில கிடைக்கும். இந்த நன்மை நம்முடைய வாழ்வியல் கிடைக்கும். ஏசப்பா பிடித்துக் கொள்வோமா? நன்றி பரிசுத்தாவி, நீங்க போதும் ஏசப்பான்னு சொல்லுங்களேன். உங்களோட மனதால சொல்லுங்களேன், ஏசப்பா நீங்க மட்டும் எனக்கு போதுப்பா, நீங்க என் கூட இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் ஜெயிச்சிருவேன். நீ உலகத்துல மத்த எதுக்காக நீங்க கவலைப்படாத, மத்த எதை குறித்து வேதனைப்படாத, அதுல எதை குறித்து எதிர்பார்க்காத, இயேசுவை எதிர்பாரு. எல் மகனே உன்னை குறித்து ஆண்டு சொல்ல, உன்னை இயேசுவை மட்டும் ஏசப்பா நீங்க என் கூட இருந்தா போதும்னு சொல்லுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில நீர் எங்களோடு கூட இருந்து நீ செய்யற காரியம் பயங்கரமா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீங்க கற்றுக் கொடுத்தீங்க நன்றி, நீங்க பலப்படுத்துனீங்க நன்றி, உங்களுடைய வார்த்தையை தந்தீங்க நன்றி, எங்களுக்கு முன்பு சென்ற அக்னியாய் நீ கடந்து செல்றதுக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமா இருக்க சத்துருவை நீ நிர்மூலமாக்குறதுக்காக ஸ்தோத்திரம், அழிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களை வேதனைப்படுத்தினா இனி யார் வேதனைப்படுவான்ங்கிற காரியத்தை கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். தடையெல்லாம் நீக்கி போடுங்கப்பா, ஆசீர்வதிங்க, என்ன செய்யணும்னு சொல்லி கத்துக் கொடுங்க. தொடர்ந்து கற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திரம். இனி கேட்கப்படுற பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமாக்கிட்டாங்க. துதி கன மகிமை எல்லாம் மக்கள் செலுத்துவோம். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறீங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.